காமாலை பிரச்சனை இருக்குது, பிளட் டெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் வந்துருச்சுன்னா என்ன உணவுகள் எடுக்கணும்? ஸோ முக்கியமாக சொல்கிறேன், மற்ற பிரச்சனைக்கு மற்ற உடல் நலத்தில் வரக்கூடிய டிசீஸ்க்கு கூட நீங்கள் டயட் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் காமாலைக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் டயட் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பரிபூர்ணமாக குணமாக முடியும். மருந்துகள் ஒரு பக்கம் இருந்தாலும் உணவு முறை ரொம்ப முக்கியங்க. கடும் பத்தியம்னு சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. சில நோய்களுக்கும் சில கண்டிஷனுக்கு அது இருந்தால் மட்டும்தான் இந்த காமாலையிலிருந்து உங்களால் முழுவதுமாக விடுபட முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இப்போதைக்கு டெம்பரவரியாக க்யூர் ஆயிடுச்சு, திரும்ப ஒரு ஒன் இயருக்கு அப்புறம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, திரும்ப ஆறு மாதம் கழிச்சு வர சான்சஸ் இருக்குது, வெளியில் ஏதாவது ஃபுட்டு சாப்பிட்டீங்கன்னா வர சான்சஸ் இருக்குது. அப்போது முழுவதுமாக கல்லீரலேருந்து இந்த பிரச்சனை உடலை விட்டு வெளியேறணும்னா நீங்கள் கடும் பத்தியம் இருந்தே ஆக வேண்டும். ஸோ அப்படி நம்ம என்னங்க டயட் ஃபாலோ பண்ணோம் கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நான்வெஜ்ஜை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. எண்ணெய் சுத்தமாக சேர்க்கக்கூடாது. ஸோ எண்ணெய் சார்ந்த உணவுகள் உங்கள் வாய்க்குள்ளேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த பாகற்காய், அகத்திக்கீரை, கிழங்கு வகைகள், கசப்பான உணவுகள், கடுகு, கடலை வகைகள், ஸோ இந்த வேர்க்கடலை, கொண்டை கடலை, துவரம்பருப்பு, இந்த மாதிரி கடலை பருப்பு வகைகளை டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணுங்க. ஸோ இது அதுக்கப்புறம் நான் என்னங்க சாப்பிட்லான்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிளான உடலுக்கு சக்தி தரக்கூடிய உணவுகள், லகு ஆகாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடிய கஞ்சி வகைகள், மோர் சாதம், சிறுதானிய கஞ்சி வகைகள், முளை கட்டிய இந்த கேழ்வரகு, பச்சை பயிறு, இதிலிருந்து செய்யக்கூடிய கஞ்சி வகைகள், சத்து மாவு கஞ்சி, பழங்கள் ரொம்ப முக்கியங்க. இந்த பழ வகைகள்ல நான் எது சாப்பிட்லாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழை அப்படின்னு எடுத்துக்கிட்டா கொஞ்சமாக சாப்பிடலாம். கொஞ்சமாக ஒரு ஐம்பது அறுபது எம்எல் அளவுக்கு இளநீர், மோர் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு மோர் குடிக்கலாம். அதுக்கப்புறம் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய தயிர் சுண்டி சூரணம் ரொம்ப முக்கியமான ஒரு மருந்து, சுக்கில் செய்யக்கூடிய ஒரு மருந்துங்க. இதை வந்து மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் காமாலைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம்.